வணக்கம். பாகை அடிப்படையில் கிரகங்களை ராசி கட்டத்தில் நிரப்புவது எப்படி? பாகை அடிப்படையில்னு சொல்லிட்டாங்க, டிகிரியில். இதை டிஸ்கஸ் பண்ணுறதோட நோக்கம் என்னென்னா, சில கிரகங்கள் எவ்வளோ டிகிரியில் சேர்ந்துருக்கு அதுக்காக தான் மெயினாக, அதுக்காக தான் இதை டிஸ்கஸ் பண்ணுறோம். பஞ்சாங்கத்திலே போட்டிருக்காங்க, வாசன் திரிகணித பஞ்சாங்கத்திலே வந்து எவ்வளோ டிகிரியில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு போட்டுக்கிறாங்க. சிம்பிளாக அந்த டிகிரி எடுத்து நம்ம ஃபில் பண்ணி அந்த கட்டத்தை ஃபில் பண்ணிடலாம். நம்ம பஞ்சாங்கத்தை பார்த்து போடுறத விட ஈஸி தான். ஓகே, இப்போ வந்து பிறந்த தேதி பிறந்த தேதி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைக்கி டேட் எடுத்துக்குவோம். நேரம் காலை எட்டு மணி, இடம் சென்னை, தமிழ் தேதி சித்திரை பதிமூன்று. பஞ்சாங்கத்தை எடுத்து இன்றைக்கி நட்சத்திரம் என்னென்னு பார்க்க போகிறோம், சூரிய உதயம் என்னென்னு பார்க்க போகிறோம், சூரிய உதயத்திலிருந்து குழந்தை பிறந்த நேரத்தை கால்குலேட் பண்ண போகிறோம். லக்கணம் கணிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். அப்படி இல்லை சிம்பிளாக பாகை கலை இதை நம்ம ஃபில் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, இன்றைக்கி வந்து சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி. வாசன் திருக்கணித பஞ்சாங்கத்தில் பக்கம் இருபத்தி நாலில் எடுத்துக்கிறோம். இதுதான் வாசன் திருக்கணித பஞ்சாங்கம். இது பக்கம் இருபத்தி நாலு, இது பக்கம் இருபத்தஞ்சி. இந்த பக்கத்தில் கொடுத்துங்கிறது எல்லாமே முடியும் காலங்கள். இதை ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள், சித்திரை மாதம் தமிழ் மாதம் இருபத்தி மூணாம் தேதி, இங்கிலீஷ் வந்து இருபத்தாறாம் தேதி, வெள்ளிக்கிழமை, சப்தமி திதி. இது வந்து நாளிகை வினாளிகளை கொடுக்குறாங்க. இது வந்து மணி நிமிடத்தில் கொடுக்குறாங்க. ரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு மதியம் ரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு பிஎம் வரை, இது வரைக்கும் வந்து சப்தமி தேதி இருக்குன்னு அர்த்தம். ஊ ராணா உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம். உத்திராடம் வந்து இரவு பதினொன்று பதினைந்து பிஎம் வரைக்கும் இருக்குது. இரவு பதினொன்று பதினஞ்சு வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. அதாவது இங்கே முடியுது பார்த்தீங்களா, பூராடம் நேற்று இரவு எட்டு முப்பத்தாறு பிஎம்க்கு முடிஞ்சுச்சு. அப்படின்னா நேற்று நைட்டு எட்டு முப்பத்தி ஏழுக்கு உத்திராட நட்சத்திரம் தொடங்கிருச்சு. இன்றைக்கி நைட்டு பதினொன்னே கால் வரைக்கும் உத்திராட நட்சத்திரம் இருக்குது. ஸோ இதுதான். ஸோ உத்திராடம் எழுதிக்கலாம். நட்சத்திரம் வந்து உத்திராடம். உத்திராடம் எது வரைக்கும்னா இன்றைக்கி வந்து இரவு பதினொன்று பதினஞ்சு பிஎம் வரை. நாளையில் எழுதிக்கணும்னா நாற்பத்தி மூணு நாளிகை பதினேழு வினாளிகை வரை இதிலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து எழுதிங்க. விகாரி வருஷம் பஞ்சாங்கம் வாங்கிட்டு கம்பல்சரி வாங்கிக்கணும். விகாரி வருஷம் பஞ்சாங்கத்தை வாங்கி நீங்கள் பார்த்துக்குங்க. வாசன் திருக்கணித பஞ்சாங்கத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டுக்கிறோம். ஸோ சூரிய உதயம், சூரிய உதயத்துக்கு வந்து பக்கம் நாற்பதுக்கு போங்க. பேஜ் நம்பர் நாற்பது இல்லை, பேஜ் நம்பர் வந்து நாற்பத்தி எட்டு.
இதுதான் பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டு. பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டில் விகார வருஷத்தையே பலன் கொடுத்துங்கிறாங்க. விகாரி, இதுதான் இன்றைக்கி விகாரி வருஷம் இப்போ நடந்துங்குது. நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ் தேதி சித்திரை பதிமூன்று. இது சித்திரை, இது பதிமூணு. சூரிய உதயம் மணி நிமிடம் கொடுத்துங்கிறாங்க. காலை ஐந்து மணி ஐந்து ஐம்பத்தஞ்சு நிமிடத்துக்கு சூரிய உதயம். ஸோ அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு சூரிய உதயம். இதில் வந்து நம்ம பாகை கலை, இது வந்து பான்றது வந்து பாகை, கான்றது வந்து கலை, அதாவது டிகிரி. இந்தியாவில் வந்து நிராயண முறையை ஃபாலோ பண்ணுறோம். சாயன சாயனம் இருக்குது, நிராயணம் இருக்குது, தினம் இருக்குது. நம்ம நிராயண முறையை தான் இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறோம். இங்கே தெளிவாக கொடுத்துங்கிறாங்க. சித்திரை ஒன்றாந்தேதி முந்நூற்றம்பத்தொம்போது முப்பத்தொம்போது கலை இது முடிஞ்சு கடகராசி கடக லக்கணத்தில் வந்து சித்திரை மாதம் உதயம் ஆயிடுச்சு. அப்படியே வந்து ஒரு ஒரு டிகிரியாக தள்ளி போயிட்டு இப்போ வந்து பதினோரு டிகிரி இருபத்தி ரெண்டு கலை, பதினோரு பாகை இருபத்தி ரெண்டு கலையில் வந்து சூரியன் இருக்குது. இதை நம்ம எழுதிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி சூரிய உதயத்தை நோட் பண்ணிங்க. அஞ்சு ஐம்பத்தஞ்சு. வாசன் திருக்கணித பஞ்சாங்கத்தில் பக்கம் நாற்பத்தி எட்டு படி ஐந்து ஐம்பத்தஞ்சு. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தஞ்சு, ஐந்து ஐம்பத்தஞ்சு ஏஎம். சூரிய உதயத்திலிருந்து குழந்தை பிறந்த நேரம் வந்து சூரிய உதயத்திலிருந்து குழந்தை பிறந்த நேரம் வந்து எட்டு மணி பிறந்தது. ஸோ ஆறு ஐம்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தஞ்சு, ரெண்டு மணி ஐந்து நிமிடத்தில் குழந்தை பிறந்துள்ளது. ரெண்டு மணி ஐந்து நிமிடத்தில், இன்னும் சொல்லப்போனால் நூற்றி இருபத்தஞ்சி நிமிடத்தில், அறுபது நிமிடம் ஒரு மணி, நூற்றி இருபது நிமிடம் ரெண்டு மணி, நூற்றி இருபத்தைந்தாவது நிமிடத்தில் குழந்தை பிறந்துள்ளது சூரிய உதயத்திலிருந்து. இதுதான் உதயாதி நாளிகை. இதுக்கு வருவோம். இது லக்கணத்துக்கு தான் தேவைப்படும். இப்போ நம்ம டைரெக்டாக ஃபில் பண்ண ஆரம்பிப்போம். இங்கே பாருங்கள், பாகை கலை. இப்போ வந்து சூரியனுக்கு என்ன எழுதணும், இங்கே அப்படியே பார்த்து பார்த்து டப்புன்னு ஃபில் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூரியன் வந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு, இன்றைக்கி பதிமூணுக்கு. சூரியன் பதினோரு கலை, பதினோரு பாகை இருபத்தி ரெண்டு கலை. அடுத்தது சந்திரன். சந்திரன் எங்கே இருக்குது? சந்திரன் நிராயண. இதுக்கு நேராக பார்க்குறோம். பதிமூணாம் தேதிக்கு வந்து பதிமூணாம் தேதிக்கு வந்து இரநூத்தி எழுபத்தி ஓரு பாகை ஜீரோ எட்டு கலை. இங்கே எழுதிங்க, இரநூத்தி எழுபத்தி ஓரு பாகை ஜீரோ எட்டு கலை. அடுத்துட்டு செவ்வாய் அங்காரகன், இவர் தான் செவ்வாய். அங்காரகன் நிராயணில் ஐம்பத்தி ரெண்டு பாகை நாற்பத்தி எட்டு கலை. செவ்வாய் வந்து ஐம்பத்தி ரெண்டு பாகை நாற்பத்தி எட்டு கலை.
புதன், புதனில் வந்து நிராயண முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பாகை ஐம்பத்தி ஒரு கலை, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பாகை ஐம்பத்தி ஒரு கலை. ஓகே, அடுத்துட்டு குரு. குரு வந்து இங்கே இருக்கார். குரு நிராயண வைகாசி சித்த சித்திரை பதிமூணுக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பாகை ஐம்பத்தி ரெண்டு கலை, இரநூத்தி முப்பத்தி ஒம்பது இது சாயன, இது நிராயண தான் கரெக்டு. இரநூத்தி முப்பத்தொம்போது பாகை ஐம்பத்தி ரெண்டு கலை. அடுத்துட்டு வந்து சுக்கிரன். சுக்கிரன் சுக்கிரன் நிராயனில் எங்கே இருக்காரு? முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாகை இருபது கலை. சுக்கிரன் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாகை இருபது கலை. சனி, சனி பகவான் வந்து நிராயனில் இரநூத்தி அறுபத்தாறு பாகை இருபத்தி மூணு கலை, இரநூத்தி அறுபத்தி ஆறு பாகை இருபத்தி மூன்று கலை. அடுத்துட்டு ராகு. ராகு நிராயணத்தில் எண்பத்தி ஏழு பாகை இருபத்தி ரெண்டு கலை, எண்பத்தி ஏழு பாகை இருபத்தி ரெண்டு கலை. இப் பாகையை வந்து டிகிரியில் இப்படி போடுறோம், கலையை வந்து ஒரு அப்பாஸ்ட் மேலே ஒரு இப்படி ஒரு கோடு போடுறோம். இதுதான் அதோட மீனிங்கு. ஸோ இப்போ வந்து இந்த வ விகாரி வருஷத்திய வாசன் சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தில் நம்ம வந்து பக்கம் நாற்பத்தி எட்டு படி சூரிய உதயம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதிக்கு அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு நிராயணப்படி இந்தியாவில் நிராயணத்தை ஃபாலோ பண்ணுறோம். பாகை கலையை போட்டோம். இப்போ இதை எடுத்து கட்டத்தில் ஃபில் பண்ண போகிறோம். எந்த சிரமமுமே கிடையாது. இந்த டிகிரி தெரிஞ்சிருச்சுன்னா எடுத்து இது கட்டத்தில் ஃபில் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ பதினோரு பாகை இருபத்தி ரெண்டு கலை, இரநூத்தி எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தொம்போது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தாறு எண்பத்தி ஏழு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுதான் ராசி கட்டம். இந்த ராசி கட்டம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியை கொண்டதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். முந்நூற்றி அறுபது பாகைகளை கொண்டது இந்த ராசி கட்டம் நம்மளுக்கு நல்லா தெரியும். இந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த பாகையை ஃபில் பண்ணுறதுல இருக்கிற ஒரே ஒரு டிஃபிகல்ட்டி என்னென்னா, இது காலையில் ஐந்து ஐம்பத்தஞ்சுக்கு கிரகங்கள் வந்து வான மண்டலத்தில் இந்தந்த ஆங்கிளில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டான். பட் மதியத்துக்கோ ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்கணம் மாறுது, இல்லை பயிற்சிக்கு வந்து அடையலாம், கிரகங்கள் பயிற்சி அடையலாம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம கூர்மையாக நோட் பண்ணணும், அதுக்காக தான். ஸோ சூரியன் பதினோரு பாகை இருபத்தி ரெண்டு கலை, இது முந்நூற்றறுபது டிகிரின்னு சொல்லிட்டாங்க. சித்திரை மாதம் இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் ஜீரோ டிகிரி ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இது வந்து முப்பது டிகிரி, இது வந்து அறுபது டிகிரி, தொண்ணூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, இரநூத்தி பத்து, இது வந்து இரநூத்தி நாற்பது, இந்த இடம் இரநூத்தி எழுபது, முந்நூறு, முந்நூற்றி முப்பது, மீண்டும் இங்கே வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி, முந்நூற்றி ஐம்பத்தொம்போது பாகை ஐம்பத்தொம்போது கலை ஐம்பத்தொம்போது விகலை இது வரைக்கும் வரும். ஸோ இதுதான் கொஞ்சம் இடம் பத்தலை, ஓகே பார்த்துக்குங்க. ஒவ்வொரு கட்டமும் முப்பது முப்பது டிகிரியாக பிரிச்சுங்குது. பன்னெண்டு பெருக்கல் முப்பது, பன்னெண்டு கட்டம் முப்பது வந்து எவ்வளோ வரும்? ஜீரோ ஜீரோ ரெண்டு மூணு ஆறு ஒரு மூணு முந்நூற்றறுபது வந்துச்சுங்களா? ஸோ இந்த கட்டம் வந்து முந்நூற்றறுபது பாகைகளை கொண்டது. இப்போ சிம்பிளாக சூரியன் பதினோரு பாகை இருபத்தி ரெண்டு கலைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ பதினோரு பாகை இருபத்தி ரெண்டு கலை எங்கே வரும்? இந்த இடம் வரும். இந்த இடம் வந்து பதினோரு பாகை இருபத்தி ரெண்டு கலை வரும். ஸோ சூரியனை வந்து இந்த கட்டத்தில் எழுதிக்கங்க. அடுத்துட்டு சந்திரன். சந்திரன் வந்து இரநூத்தி எழுபத்தி ஓரு பாகை ஜீரோ எட்டு கலை. இரநூத்தி எழுபத்தோராவது டிகிரி எங்கே இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குது இரநூத்தி எழுபது, இங்கே வரும் இரநூத்தி எழுபத்தி ஒன்று. இரநூத்தி எழுபத்தி ஒன்று பாகை ஜீரோ எட்டு கலை. ஸோ சந்திரனை இங்கே வந்து போட்டுக்குங்க, சந்திரன், எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து செவ்வாய். செவ்வாய் ஐம்பத்தி ரெண்டு பாகை நாற்பத்தி எட்டு கலை. ஐம்பத்தி ரெண்டுன்னா எங்கே வரும்? முப்பது இங்கே வரும். ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. ஸோ செவ்வாயை வந்து இந்த கட்டத்தில் போட்டுக்குங்க. இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதோட நோக்கம் என்னென்னா, எத்தனை டிகிரி ஆங்கிளில் சேர்ந்துங்கிறத வச்சு பலன் சொல்ல முடியும். ஸோ சூரியன் கூட எத்தனை டிகிரி ஆங்கிளில் சேர்ந்து இப்போ அஸ்தங்கம் ஆயிருக்கு, இதெல்லாம் இதில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம. அடுத்துட்டு புதன். புதன் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று. புதன் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டாங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஏழு எங்கே வரும்? முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றி அறுபதுக்குள்ளே வரும். ஸோ முந்நூற்றி நாற்பத்தி ஏழு இங்கே வச்சுக்கோங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று. ஸோ புதன். அடுத்துட்டு குரு. குரு வந்து இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு. குரு வந்து எண்டு பாயிண்டில் இருக்கிறாரு. இரநூத்தி நாற்பது இந்த இடத்துல முடியுது. இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டில் இருக்கார், இந்த இடத்துல இருக்கார். இரநூத்தி முப்பத்தி ஒம்பது டிகிரி ஐம்பத்தி ரெண்டு இதில் வந்து ஸோ குரு இங்கே போட்டுக்குங்க. ஏன்னா அடுத்து குரு பேச்சு வரப்போகுது. ஏன்னா அதிசார குரு பேச்சுக்கு அப்புறம் இந்தாட்டம் வந்திருக்கும் இப்போ வந்து. ஆனால் இரநூத்தி முப்பத்தொம்பது டிகிரியில் தான் இருக்குது. விருச்சிக ராசியில் தான் குரு இருக்குது இப்போதைக்கு இன்றைக்கி டேட்டுக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்டேட்டஸ் படி. அடுத்து சுக்கிரன் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருபது டிகிரி. சுக்கிரன் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. இங்கே முந்நூற்றி முப்பது இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எங்கே வரும்? இங்கே வரும். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருபது கலை வந்து சுக்கிரன் இங்கே எழுதிங்க சுக்கிரன். அடுத்துட்டு சனி. சனி வந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு இருபத்தி மூன்று கலை. சனி பகவான் வந்து இரநூத்தி அறுபத்தாறுன்னு சொல்லிட்டாங்க. இரநூத்தி அறுபத்தாறு எங்கே வரும்? இரநூத்தி நாற்பது இங்கே இருக்குது, இரநூத்தி எழுபது இருக்குது, இங்கே இரநூத்தி அறுபத்தாறு வரும். இரநூத்தி அறுபத்தி ஆறு டிகிரி இருபத்தி மூணு கலையில் வந்து சனி பகவான் வந்து தனுசுல. அடுத்து ராகு. ராகு வந்து எண்பத்தி ஏழு டிகிரி இருபத்தி ரெண்டு கலை. எண்பத்தி ஏழு டிகிரி எங்கே வரும்? இங்கே வரும் எண்பத்தி ஏழு. எண்பத்தி ஏழு டிகிரி இருபது கலை வந்து ராகு மிதுனத்தில் வரும். கேது அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். டவுட் வந்தால் கூட்டிக்கங்க. இப்போ எண்பத்தி ஏழு டிகிரியும் எண்பத்தி ஏழு டிகிரி இருபது கலை இருக்குது. இதோட நூற்றி எண்பது கூட்டிங்க, என்ன வரும்? இருபது கலை ஏழு எட்டு எட்டு பதினாறுக்கு ஆறு ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ஏழு பாயிண்ட் டூ ஜீரோ, இரநூத்தி அறுபத்தி ஏழு டிகிரி இருபது கலை வருது. இரநூத்தி அறுபத்தி ஏழு எங்கே வரும்? இங்கே வரும். இரநூத்தி அறுபத்தாறு பக்கத்தில் இங்கே இரநூத்தி அறுபத்தி ஏழு இருபது கலை. அப்போ இது என்னது? ராகு கேது இங்கே இருக்கும். ஏன்னா ராகு கேது வந்து ஒன் எயிட்டி டிகிரி ஆங்கிள் எப்பவுமே இருக்கும். புரிஞ்சுங்களா? இவ்வளோ தான் கான்செப்டே. நம்ம கட்டத்தை ஃபில் பண்ணிட்டோம். அன்னெசரியாக வந்து நம்ம வேறு எதையும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எக்ஸாக்ட்லி கரெக்டு. ஆனால் எப்போ எக்ஸாக்ட்லி கரெக்ட் வராதுன்னா, இன்றைக்கி மதியம் வந்து சந்திரன் வந்து தனுசுலேருந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நேற்றைய பேச்சு அடிச்சிச்சு. நேற்று நைட்டே வந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு சந்திரன் போயிடுச்சு. சந்திரன் மட்டும் தான் ரெண்டே கால் நாட்களில் பேச்சடியும், மதியத்தில் தான் பேச்சு அடியும். அதுக்காக தான் இதை டிஸ்கஸ் பண்ணுறது. இவ்வளோ ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து லக்கணம் கணிக்கிறது, ஜனனகால இருப்பு திசை கணிக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை. லக்கணம் தெளிவாக தெரியும். இன்றைக்கி வந்து பதிமூணாம் தேதின்றதுனால வந்து இந்த இடம் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல தான் சூரிய உதயம் ஸ்டார்ட் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல சூரிய உதயம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. சூரிய உதயத்திலிருந்து குழந்தை பிறந்த நேரம் ரெண்டு மணி ஐந்து நிமிடம்னு சொல்லிட்டோம். ரெண்டு மணி ஐந்து நிமிடம்னா நூற்றி இருபத்தைந்து நிமிடம்னு சொல்லிட்டோம். நூற்றி இருபத்தஞ்சி நிமிடம்னு சொல்லிட்டோம். அப்போ வந்து நூற்றி இருபத்தைந்தாவது நிமிடத்தில் குழந்தை பிறந்துள்ளது. ஸோ லக்கணம் கண்டுபிடிக்கிறது என்ன பண்ணோம்? பஞ்சாங்கத்தில் இந்த பக்கத்தை எடுத்துங்க. இதில் எதனா டவுட் இருந்தால் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஒன்றுன்னு சொல்லிடுறேன். இந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் தொடங்கும் காலங்கள், பக்கம் இருபத்தி ஒன்றில் இருக்கிறதெல்லாம் தொடங்கும் காலங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் சூரியன் இங்கே போட்டிருக்காங்க. சித்திரை மாதம் பதிமூணாம் தேதிக்கு. சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி வந்து மேச ராசிக்கு போகிறாரு. பதினஞ்சாம் தேதி வரைக்குமே மேசத்தில் தான் இருக்கார். அதுதான் அங்கே போட்டுக்கிறோம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அடுத்துட்டு இப்போ வந்து மேச ராசியோட இருப்பு எவ்வளோன்னு பார்க்கணும். மேச ராசியோட இருப்பு பதிமூணாம் தேதிக்கு வந்து ரெண்டு நாளிகை நாற்பத்தி மூணு வினாளிகை இருக்குது. ரெண்டு நாளிகை நாற்பத்தி மூணு வினாளிகை தான் மேச ராசியோட இருப்பு. மேச ராசியோட இருப்பு வந்து ரெண்டு நாளிகை நாற்பத்தி மூணு வினாளிகை இருக்குது இருப்பு. ஸோ it means என்னென்னா, இந்த மேச ராசியோட இதனுடைய டோட்டல் அளவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா நாலு நாளிகை இருபத்தெட்டு வினாளிகை, நாலு நாளிகை இருபத்தெட்டு வினாளிகை. இதில் இருப்பு இருக்கிறதே வந்து ரெண்டு நாளிகை நாற்பத்தி மூணு வினாளிகை தான். இவ்வளோ தான் இப்போதைக்கு இருப்பு இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் சூரியன் கடந்து வந்துருச்சு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி இங்கே இருந்துச்சு, இன்றைக்கி சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி இங்கே வந்துருச்சு. ஸோ பேலன்ஸ் வந்து ரெண்டு நாளிகை நாற்பத்தி மூணு வினாளிகை தான் இருக்குது. லக்னம் வந்து சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டது. அதுக்காக தான் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நம்ம குழந்தை எத்தனாவது நாளிகையில் பிறந்துள்ளது? நூற்றி இருபத்தைந்தாவது நிமிடத்தில் பிறந்துள்ளது. அதை நாளிகையை கன்வெர்ட் பண்ணணும். என்ன பண்ணணும்? நாளிகையை கன்வெர்ட் பண்ணணும்னா நூற்றி இருபத்தி ஐந்து பெருக்கல் ரெண்டரை. ஓகேங்களா? இதில் வந்து வினாளிகையே வரும், அப்புறம் நாளிகையை மாற்றிக்கலாம். நூற்றி இருபத்தைந்து பெருக்கல் ரெண்டு இரநூத்தி ஐம்பது வரும். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் வந்து அரை நூற்றி இருபத்தைந்து பெருக்கல் அரை, இது பண்ணால் ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு நாலு அறுபத்தி ரெண்டாக வரும். ஸோ அறுபத்தி ரெண்டு, ரெண்டு ஆறு அஞ்சும் பதினொன்றுக்கு ஒன்று, முந்நூற்றி பன்னெண்டு வருது. முந்நூற்றி பன்னெண்டு வினாளிகை, முந்நூற்றி பன்னெண்டு வினாளிகை. இதை நாளிகையை மாத்திரம் என்ன நாளிகை வரும்? அறுபது நாளிகை ஒரு வினாளிகை, சாரி ஒரு நாளிகை ஈக்குவல் டு அறுபது வினாளிகை. ஐஆர் முப்பது, அஞ்சு நாளிகை கன்ஃபார்மு, பன்னெண்டு வினாளிகை. ஸோ அஞ்சு நாளிகை பன்னெண்டு வினாளிகையில் குழந்தை பிறந்துள்ளது. ஸோ அஞ்சு நாளிகை பன்னெண்டு வினாளிகை வர வரைக்கும் நம்ம போடணும். இப்போ நம்மக்கிட்ட வந்து இருப்புக்கிறது வந்து ரெண்டு நாளிகை நாற்பத்தி மூணு வினாளிகை. இப்போ மேச லக்கணம் இதில் கிடையாது. ஏன்னா அஞ்சு நாளிகை பன்னெண்டு வினாளிகை தான் குழந்தை பிறந்துள்ளது. இப்போ இந்த கட்டத்தை தாண்டி போகுது. இப்போ ரிஷபத்துக்கு எவ்வளோன்னு பார்க்கணும். ரிஷபத்துக்கு பார்க்குறதுக்கு தான் வந்து பக்கம் எழுபத்தி ரெண்டு, பக்கம் எழுபத்தி ரெண்டு, இந்த பேஜ் நம்பர் எழுபத்தி ரெண்டில் இங்கே போட்டிருக்காங்க. ரா நிராயண, நம்ம ஃபாலோ பண்ணுறது நிராயண, ஓகேங்களா. ராசிமான சங்கியில் மேசத்துக்கு வந்து நாலு நாளிகை, இது பதிமூணு வந்து எதுக்கு இருக்குதுன்னா இந்தியாவுடைய சாரி தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு சென்னைக்கு பதிமூணு. ஸோ இந்த நாலு இருபத்தொம்போது ஓகே. இப்போ வந்து அஞ்சு நாளிகை நாலு வினாளிகை எடுத்துக்கணும். அஞ்சு நாளிகை நாலு வினாளிகை நம்ம எடுத்துக்கணும். ஸோ கூட்டி பாருங்கள், இந்த ரெண்டு நாளிகை நாற்பத்தி மூணு வினாளிகையில் அஞ்சு நாளிகை நாலு வினாளிகை, நாலு வினாளிகை கூட்டணும்னா இது வந்து நாற்பத்தி ஏழு வினாளிகை வரும், இது வந்து ஏழு நாளிகை வரும். ஸோ ஏழு நாளிகை நாற்பத்தி ஏழு வினாளிகை வரை ரிஷப லக்கணம் தான். ஸோ ரிஷப லக்கணம். ஸோ லக்கணம் வந்து ரிஷபம், லக்கணம் வந்து ரிஷபம். அடுத்துட்டு ஜனனகால இருப்பு திசை கண்டுபிடிக்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டது. ஜனனகால இருப்பு திசை வந்து நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த நட்சத்திரத்தோட பாதம் என்னன்னு பார்த்தோம்னா உத்திராடம் ரெண்டாம் பாதம். இந்த நட்சத்திரம் வந்து உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் இருக்குது. உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் வருது. உத்திராடம் ரெண்டாம் பாதம்னு நீங்கள் ஒரு இங்கேயே முடிவு பண்ணிக்கணும். இது இரநூத்தி எழுபத்தி ஓராவது டிகிரிக்கு போயிடுச்சு. இரநூத்தி எழுபத்தி இரநூத்தி எழுபது டிகிரி வரைக்கும் வந்து உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் தான் இருக்கும். இரநூத்தி எழுபது டிகிரி தாண்டாவே உத்திராடம் ரெண்டாம் பாதமாக வந்துடும். அதனால தான் சந்திரனத்தை வந்து மகரத்தில் போட்டுக்கிறோம். இது டவுட்னா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். மூலம் பூராடம் வந்து ஃபுல்லாக தனுசு தான். உத்திராடம் ஒன்றாம் பாதம் மட்டும் தனுசுல இருக்கும். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் வந்து மகரத்துக்கு போயிடுது. இங்கே பாருங்கள் உத்திராடம். ஸோ இன்றைக்கி நட்சத்திரம் வந்து உத்திராடம் நட்சத்திரம். அதுவும் பர்டிகுலராக வந்து நம்ம குழந்தை பிறந்த நேரம் உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துங்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தா இந்த டிகிரி எங்கே இருந்திருக்கும்? இரநூத்தி எழுபத்தி ஒன்றுன்றது வந்து இரநூத்தி அறுபத்தொம்போதுலேயே இருந்திருக்கும். இந்த இரநூத்தி அறுபத்தொம்போது இந்த இடத்துல இருந்திருக்கும். இது வந்து தனுசில் வந்திருக்கும். Okay, that's all.